கோடை வெயிலுக்கு இடையே மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ள நிலையில் அப்பர் பவானியில் இருந்து வினாடிக்கு அறுபத்தி நான்கு கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தண்ணீர் குறைவாக இருக்கும் போதே அணையை தூர்வாரினால் மழைக்காலத்தில் கூடுதல் நீரை சேமிக்கலாம் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சந்தோஷ் அளிக்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுடைய முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பில்லூர் அணையினுடைய நீர்மட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தினம்தோறும் சரிந்து வருகிறது. இதற்கு காரணம் வந்து கடுமையான வறட்சி, வெயிலினுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த நீர்மட்டமானது குறைந்து வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு பருவமழையும் வந்து சரியாக பெய்யாத காரணத்தினால அணைக்கு வரக்கூடிய நீரினுடைய அளவு குறைந்த காரணத்தினாலையும் தற்பொழுது அணையினுடைய நீர்மட்டமானது குறைந்து காணப்படுகிறது. தற்பொழுது பில்லூர் அணையினுடைய நீர்மட்டம் குறைந்து காணப்படக்கூடிய காரணத்தினால இந்த அணையை வந்து தூர்வாரி அகலப்படுத்த வேண்டும், அதே போல ஆழப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வந்து எழுந்திருக்கிறது. தற்போது தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு. இந்த அணையை ஏன் தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் எழுப்பியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர்கிட்ட நம்ம இப்போ கேட்போம். சொல்லுங்க, ஏன் வந்து பில்லூர் அணையை தூர்வாரணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஐம்பத்தி நாலு அடி தண்ணி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாற்பத்தஞ்சு அடி சேறு தான் இருக்குது. ஏன்னா அணை கட்டுறது இது வரைக்கும் தூர்வாரல. அதனால் வந்து சேறு சகதி வண்டல் மண்ணெல்லாம் ஏறி மேடாக கிடக்குது. இப்போ வந்து ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு குடிநீர் திட்டம் தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய குடிநீர் திட்டம் வந்தாச்சு, அதுக்கு தண்ணி பத்தாமல் இருக்குது. ஆகவே இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி இது ஒரு போர்க்கால அடிப்படையில் இன்னைக்கு கொஞ்ச நாள் போனால் இந்த தென்மேற்கு பருவமழை வந்துடும். ஆகவே வந்து விரைவாக இந்த மண்ணையெல்லாம் நம்ம விவசாயிகளுக்கு எடுக்க சொல்லி இதை தூர்வாரணம்னா இந்த அகலப்படுத்தி ஆழப்படுத்தி தண்ணி நிறைய கொள்ளளவு நிறுத்தி வைக்க முடியும். அப்போ தான் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும்.
வண்டல் மண் எடுத்தோம்னா விவசாயம் பண்ணுறதுக்கு விவசாயிங்க வந்து அந்த வெள்ளாமை பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. ஏன்னா வண்டல் மண் எங்கேயுமே கிடைக்காது.
பில்லூர் அணையை தூர்வாரி ஆழப்படுத்தி அகலப்படுத்துவதன் மூலம் தண்ணீரினுடைய அளவை, அதாவது கொள்ளளவை வந்து அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா தற்பொழுது தண்ணீர் குறைந்த காரணத்தினால கடந்த இரண்டு மாதங்களாக பில்லூர் அணையிலிருந்து பவானி ஆற்றுக்கு திறந்து விடக்கூடிய தண்ணீர் வந்து திறக்காத காரணத்தினால பவானி ஆறு வறண்டு போய் காணப்படுகிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வழியோர கிராமங்களுக்கான குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்துவதிலையும் வந்து சிக்கல் இருக்கிறது. இதனால் பல பகுதிகளில் வந்து மேட்டுப்பாளையம், சிறுமுகை, காரமடை உள்ளிட்ட பகுதிகளுக்கு குடிநீர் வழங்க முடியாத ஒரு நிலை காரணமாக பொதுமக்கள் வந்து சாலை மறியல் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையும் காணப்படுகிறது. இந்த நிலையை கருத்தில் கொண்டுதான் தற்பொழுது தமிழக அரசு வந்து அப்பர் பவானி பகுதியிலிருந்து வினாடிக்கு அறுபத்தைந்து கன அடி தண்ணீரை வந்து திறப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நேற்று இரவிலிருந்து அறுபத்தைந்து கன அடி தண்ணீர் வினாடிக்கு திறந்து விடப்படுகிறது. இந்த தண்ணீர் வந்து ப பில்லூர் அணைக்கு வந்து வந்து சேருவதற்கு இரண்டு மூன்று நாட்களாகும். தண்ணீரினுடைய அளவு குறைந்த காரணத்தை பயன்படுத்தி தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழக விவசாயிகள் சங்கம் எழுப்பியிருக்கிறது. தமிழக அரசு இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக பில்லூர் அணை பகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.